அன்பு நேயர்களே வணக்கம். Macha Jayanthi. இந்த Macha Jayanthi வந்து நம்ம நரசிம்ம ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, அந்த மாதிரி மச்ச ஜெயந்தியை வராக ஜெயந்தி கூட கொண்டாடுறோம். ஆனால் மச்ச ஜெயந்தியை வந்து பெரிய அளவில் கொண்டாடுறது கிடையாது. ஆனால் அந்த மச்ச ஜெயந்தியினுடைய கான்செப்ட் என்ன, அன்னைக்கு நம்ம என்ன பாசுரத்தை சொல்லலாம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதுக்கு தான் இந்த பதிவு. பகவான் எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருக்கின்றார். நியூமரஸ் சொல்ல முடியாது. ஆனால் சம்பிரதாயத்தில் ஒரு பத்து அவதாரம், தசாவதாரம்ங்கிறது ஒரு ஃபேமஸ் பத்து அவதாரம்ங்கிறது. அந்த பத்து அவதாரங்களை வந்து தேவுடைய மீனமாய், ஆமையாய், ஏனமாய், குரலாய், அறிவுருவாய் எல்லாம் ஆழ்வார்கள் பாடியிருக்கின்றார்கள். அதில் முதல் அவதாரம்தான் மச்ச அவதாரம், மீன் அவதாரம். மீன் அவதாரம். முதல்ல தண்ணீர் இருக்கின்ற இடம், ஒரு உயிரினத்துக்கு அடிப்படையான விஷயம் தண்ணீர். அந்த தண்ணீர் இருந்தாலே உயிரினம் இருக்கிறது என்ற அர்த்தம். அப்போ உயிர்களுடைய பரிணாம வளர்ச்சிக்கு அடிப்படையான ஒரு கூறு எது என்று சொன்னால் அந்த தண்ணீர் தான். அந்த தண்ணீரில் வாழுவது மீன். அதனால் இந்த பரிணாம வளர்ச்சியை குறிக்கக்கூடிய அப்புறம் டெவலப் ஆகிறார் இல்லையா, தண்ணீரில் இருக்குது, அப்புறம் தண்ணீர்லையும் தரையில் இருக்குது, அப்புறம் வந்து தரையில் இருக்கக்கூடியது, அப்புறம் தரையிலிருந்து விலங்காக மாறக்கூடியது, அப்புறம் விலங்கிலிருந்து விலங்கு பாதி மனிதன் பாதி என்கிற நரசிம்ம அவதாரம், அப்புறமா வந்து குள்ள உருவாக வாமனன், அப்புறம் திரு திருவிக்கிரமன், அப்படியெல்லாம் போகுது. அப்புறம் பூர்ண அவதாரம்னுட்டு ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த மச்ச அவதாரம்ங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு அவதாரம். ரொம்ப அற்புதமாக ஆழ்வார்கள் பாசுரங்களாலே இந்த மச்ச அவதாரத்தை புகழ்ந்து பாடியிருக்கின்றார்கள். இந்த மச்ச புராணம்னுட்டே ஒரு புராணம் இருக்குது, அதில் இந்த கதைகளெல்லாம் சொல்லப்படுது. ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த கதை சொல்லப்படுது. அப்புறம் விஷ்ணு புராணத்தில் இந்த கதைகள் இருக்குது. அது ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அசுரன், அந்த அசுரனுக்கே பேர் ரெண்டு விதமாக இருக்குது. அந்த அசுரன் என்ன பண்ணான்னா, வேதங்களையெல்லாம் எடுத்து சுருட்டி கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சுருட்டி வச்சுட்டான்? ஒரு கடலுக்கு கீழே கொண்டு போய் வச்சுட்டான். அவனே ஒரு மீனாக வந்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டான். அப்போது அந்த ஆதார விஷயத்தை கொண்டு போய் மறைச்சி வச்சுட்டான். என்னவொடனே பெருமாள் அதை மீட்பதற்காக மீனாக அவதரித்து அந்த அசுரனை அழித்து இந்த வேதங்களை எல்லாம் மீட்டு வந்தார். இப்படி ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சத்தியவிரதன் என்னட்டு ஒரு பெரிய திருமால் பக்தன் இருந்தான். அவன் மதுரைக்கு பக்கத்தில் கூடல் நகரம் என்று சொல்கிறோம் இல்லையா, அதில் கிருதமாலா அப்படின்னுட்டு கூடி இருக்கக்கூடிய ஒரு ஆறு இருக்குது. வைகைக்கு அந்த பேரை சொல்கிறாங்க. கிருதமாலை என்னட்டே ஒரு ஆறு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆறில் வந்து அவன் சந்தியாவந்தனம் பண்ணுகின்ற பொழுது ஒரு சின்ன குட்டி மீன் வருது. அந்த மீன் வந்து இந்த கமண்டலத்தில் வந்து பூந்துக்குது. உடனே அதை ஐயோயோ மீன் வந்துருச்சு, இதை கொண்டு போய் நீர்லேயே விட்டுருவான்னுட்டு நீரில் விடுகின்ற பொழுது அந்த மீன் பேசுது. ஐயா, மறுபடியும் நீ வந்து ஆற்றுலேயே விட்டுட்டோம்னா பெரிய மீன்களெல்லாம் என்னை சாப்பிட்டு விடுமே, எனக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுமே, அதனால் நீ என்னை வந்து காப்பாற்றணும். உடனே இந்த மீன் பேசுதேன்னுட்டு அவர் கொண்டு போய் கமண்டலத்தில் வைக்கிறார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கமண்டலத்தை விட பெருசாக இருக்குது. உடனே அதை இன்னொரு பெரிய பாத்திரத்தில் வைக்கிறார். அந்த பாத்திரத்தை மீறி அடுத்த நாள் அது வளருது. உடனே கொண்டு போய் ஒரு சின்ன குளத்தில் கொண்டு போய் விடுறார். அடுத்த நாள் பார்த்தா குளமெல்லாம் அடைச்சிக்கிட்டு அந்த மீன் வளர்ந்துருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு ஏரியில் விடுறார். ஒன்று ஒன்று இதை விட பெரிய வாட்டர் பாடி இல்லையா, அங்கே அந்த ஏரியை அடைச்சிக்கிட்டு அந்த மீன் பெருசாக போயிடுது. இப்போ இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, சாதாரண மீன் இவ்வளோ வேகமாக வளராதே. உடனே அந்த மீன்கிட்டே கேட்குறார், எதுக்காக நீ என்ன தத்துவத்துக்காக வந்திருக்கிறாய், என்ன சொல்ல விரும்புகிறாய்ன்னுட்டு. அப்போது அந்த மீன் பேசுதான், இன்றைக்கு ஏழாவது நாள் ஒரு மிகப்பெரிய பிரளயம் வரப்போகின்றது, உலகமெல்லாம் தண்ணீரில் மூழ்கப் போகின்றன. அப்பொழுது நீ வேதம் படித்தவர்கள், நான் வேதம் பாராயணம் பண்ணணும் இல்லையா, வேதம் படித்தவர்கள், மற்ற அந்த விதை பொருள்கள் இவைகளையெல்லாம் நீ ஒரு படகு ஒன்று வரும், அந்த படகிலே ஏறிக்கொள், அதுக்கப்புறம் அலை வீசும், அலை வீசி மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தோன்றும், அப்பொழுது எல்லோரும் மூழ்கி விடாமல் இருப்பதற்காக அந்த ஒரு கொம்பு இருக்குது இல்லையா, இந்த கொம்பு, அந்த படகினுடைய கொம்பு, அவரே மச்ச அவதாரம் எடுத்துகிட்டு வர்றார். அதை கொண்டு போய் என்ன பண்ணுறோம், அதை ஒரு மீன் வரும், அந்த மீனுடைய கொம்புல வந்து இந்த படகை கட்டிடு, அப்போ அந்த மீன் வந்து இந்த படகை காப்பாற்றும், சஞ்சாரம் பண்ணும், கடைசியில் நான் எல்லாம் உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னுட்டு இந்த சத்தியவிரதன் அப்படின்னுட்டு ஒரு அரசனுக்கு வாக்கு தந்து இந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றிய அவதாரம் அப்படின்னுட்டு இந்த மச்ச அவதாரத்தை சொல்கிறாங்க. அப்போ பகவான் காப்பாற்றுவார், எந்த கஷ்டத்திலையும் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வடிவத்தை எடுத்து ஒரு அவதாரத்தை எடுத்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் மச்ச அவதாரத்தினுடைய அடிப்படையான விஷயம். இந்த மச்ச அவதாரத்துக்கு எங்கேயாவது கோயில் இருக்கா அப்படின்னு சொன்னால் கோயில் இருக்குது. இப்போது சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போகிறோம் இல்லையா, அந்த பாதையில் ஊத்துக்கோட்டை அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊத்துக்கோட்டைக்கு பக்கத்தில் நாகலாபுரம் அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வேதநாராயண பெருமாள் திருக்கோயில் அப்படின்னுட்டு ரொம்ப அற்புதமாக பஞ்ச பிரகாரங்களோட மிக அருமையான ஒரு கோயில் இருக்குது. அங்கே எல்லா தே தேவதைகளுக்கும் அந்த இடத்துல வந்து சன்னதிகள் இருக்கின்றன. வேதநாராயண பெருமாள் அப்படின்னுட்டு அந்த பெருமாளுக்கு பேர். அங்கே தான் முழுமையாக இருக்குது. இந்த நாகலாபுரம்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அரிகண்ட பெருமாள் நாயக்கர்னுட்டு ஆட்சி பண்ணாரப்போ, அப்போ அரிகண்டபுரம்னுட்டு அதுக்கு பேர். அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு வந்தவுடனே விஜயநகர பேரரசர்கள் அந்த கோயிலை பெரிய அளவில் புனருத்தாரணம் பண்ணி அந்த ஊரை வந்து செழிப்பாக வைத்திருந்தார்கள். அந்த விஜயநகர பேரரசருடைய அன்னையாருக்கு நாகம்மாள்னுட்டு பேர். தன்னுடைய அம்மா பேர்லேயே அந்த ஊரை அமைச்சாங்க.
நாகம்மாள்புரம் நாகம்மாள்புரம் அப்படியே நாகலாபுரமாக மாறிடுச்சு அப்படின்னுட்டு அந்த ஊரினுடைய கதை. அதே மாதிரி இந்த நாகலாபுரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், அந்த ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓங்கோல், நெல்லூர், இந்த கடற்கரை மாவட்டங்கள் இருக்குது இல்லையா, ஆந்திர தென் கடற்கரை மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கெல்லாம் குலதெய்வமாக இந்த நாகலாபுரம் பெருமாள் இருக்கிறார். அவங்கெல்லாம் இருமுடி கட்டிக்கிட்டு எப்படி சபரிமலைக்கு போகிறோமோ அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் இருமுடி கட்டிக்கிட்டு அவங்க நடைப்பயணம் மேற்கொண்டு கரெக்டாக அந்த மச்ச ஜெயந்திக்கு மொதல் நாள் வந்து அந்த மறுநாள் மிகப்பெரிய ஹோமம் ஒன்று நடக்கும். அப்போது அந்த ஆஜ்யம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நெய்யை தருவார்கள். அவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் இந்த பெருமாள் நிறைவேற்றுறார். இது நிறைய பாசுரங்கள் வந்து இவருக்கு வந்து இருக்குது. அவருக்கு ஒரு சின்ன மந்திரம் ஒன்று நாலு வரியில் இருக்குது. மச்ச ஜெயந்தி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம்: சார்ங்க சக்கர கதா பத்ம சங்கபாண சிதாரிணம் சூல வஜ்ராங்குசசுரம் மச்ச கிரீவம் அகம்பஜே. மச்சாவதார பெருமாளே, நான் உன்னை என்ன பண்ணுறோம், பூஜிக்கிறேன். மீனாய் உயிரளிக்கும் வித்துன்னுட்டு திருச்சந்த விருத்தத்தில் திருமங்கையாழ்வார் பாசுரம். இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. திருக்கண்ணங்குடிங்கிற இடத்துல ரொம்ப அழகாக பண்ணுறார். வாதை வந்து அடர, கஷ்டங்கள் வந்து இருக்கின்ற பொழுது வானமும் நிலனும் பூமியும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு புகழும் மீன்புருவாகி, அந்த பிரளயத்தில் எல்லாத்தையும் தூக்கி தான் மேலே வச்சுக்கிட்டாராம். விரிய புனல் கட்டொழித்தோன், எல்லாத்தையும் வச்சு காப்பாற்றினாராம், ஒழித்து காப்பாற்றினாராம். போதலர் புன்னை மல்லிகை மவ்வல் புதுவரை மது மலர் அலைந்து, எத்தனை மலர்கள் தெரியுமா? மல்லிகை வவ்வலன்னா முல்லை மலர்ன்ட்டு அர்த்தம். சீதவன் தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியில் நின்றானேன்னுட்டு கிருஷ்ண ஆரண்ய கஷேத்திரம் அந்த இடத்துல அவ்வளோ அற்புதமாக சொன்னார். அப்படிப்பட்ட மச்ச ஜெயந்தியிலே இந்த பாசுரத்தை சொல்லி அந்த பெருமாளை நினைத்து கொண்டால் இடர் அகலும்.